காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் இரண்டு, பகுதி நூற்றி முப்பத்தி இரண்டு. உபன்யாசமும் திரைப்படமும். முன்னாளில் தாயார் விடிய நாலு நாழிகை இருக்கும்போதே எழுந்திருந்து வீட்டு வேலைகளை செய்து கொண்டிருக்கும் போதே சாணி தெளிப்பது, கோலம் போடுவது, தயிர் சிலுப்புவது முதலான காரியங்களை செய்யும் போதே புராணங்களில் வரும் புண்ணியமான கதைகளை பாட்டாக பாடிக்கொண்டிருப்பாள். குழந்தைகள் அதை கேட்டு கேட்டே புராண கதைகளை தெரிந்து கொண்டார்கள். தர்மங்களை ஜீவனுள்ள கதாபாத்திரங்களில் குழைத்து கொடுப்பதால் அவை இளம் உள்ளங்களில் ஆழ பதிந்துவிடும். இதையே பிற்பாடு பௌராணிகர்கள் சொல்ல கேட்டும் தாங்களே மூல நூலை படித்தும் விவரமாக தெரிந்து கொண்டார்கள். இதெல்லாம் முற்கால சம்பிரதாயங்கள். இப்போது இந்த நல்ல வழக்கங்கள் போய்விட்டன. சினிமா பாட்டு, பாலிடிக்ஸ், நாவல், பத்திரிகைகள் இவைதான் சின்ன வயசிலிருந்தே எல்லாரையும் இழுக்கும்படியாக ஏற்பட்டிருக்கிறது. இப்போதும் சினிமா டிராமாக்களில் புராண கதைகளையும் நடிப்பதால் அந்த அளவுக்கு கொஞ்சம் புராண ஞானம் உண்டாகலாம். ஆனால் இது சரியான ஞானமாக இருக்குமா என்பது சந்தேகம். புராண படத்தை பார்த்தாலும் கூட நல்லதை விட அதிகமாக கெட்டதே வந்து சேரும்படி இருக்கலாம். ஏனென்றால் புராண கதையை சினிமாவாகவோ டிராமாவாகவோ ஆக்குகிற போது அதை எத்தனைக்கெத்தனை ஜனரஞ்சகமாக பண்ணலாம் என்றுதான் பார்ப்பார்கள். இதனால் காந்தா சம்மிதத்துக்கு நல்லதை வலியுறுத்துவதற்காகவே தரப்பட்ட சுதந்திரத்தை தப்பாக பிரயோஜனப்படுத்தி கொண்டு மூல கதையை ரொம்ப சிதைத்து விடுகிற ஹேது அதிகம் இருக்கிறது. டிராமா சினிமாவில் இன்னொரு கெடுதல். இவைகளை பார்க்க போகிறவர்கள் உத்தமமான கதாபாத்திரங்களின் குணங்களை கிரகித்துக் கொள்வதற்கு பதில் அந்த வேஷம் போட்டுக்கொள்ளும் நடிகருடைய குணங்களையே கிரகித்துக் கொள்வது. நல்ல நடத்தையோடு கூடியவர்களாகவும் புராணம் சொல்கிற தத்துவங்களில் ஈடுபாடு உள்ளவர்களாகவும் அதிலே வரும் உத்தம புருஷர்களின் குணங்களில் தோய்ந்தவர்களாகவும் இருக்கப்பட்ட பெரியவர்கள் செய்கிற புராண பிரவச்சனங்களை கேட்டால்தான் கேட்பவர்களுக்கும் அதில் உள்ள தர்மங்கள், அதில் வருபவர்களின் சத்குணங்கள் இவற்றை கிரகித்துக் கொள்ள முடியும். பணம், புகழ் இவற்றையே நினைப்பவர்களாகவும் தாம் சொல்கிற விஷயங்களை தாமே அனுஷ்டானத்துக்கு எடுத்துக்கொள்ளாதவராகவும் இருக்கிற பௌராணிகர் பண்ணும் உபன்யாசமும் டிராமா சினிமா போலத்தான் நல்ல பலனை தராது. சாஸ்திரத்தில் சொன்ன நாடக தர்மப்படி இருந்தால் டிராமாவும் சினிமாவும் கூட நல்லதை செய்ய முடியும். நிஜ வாழ்க்கையில் புருஷன் பெண்டாட்டிக்கு இருப்பவர்கள்தான் நாடகத்திலும் சதிபதியாக வரலாம். சிருங்கார காட்சியில் இப்படி இப்படியான கட்டுப்பாடுகள் வேண்டும் என்று நாடக சாஸ்திரத்தில் இருக்கிறது. தினமுமே இப்பொழுதெல்லாம் பட்டணங்களில் நிறைய உபன்யாசங்கள் நடக்கின்றன. நியூஸ் பேப்பரில் என்கேஜ்மெண்ட் காலத்தை பார்த்தால் எனக்கே ஆச்சரியமாய் இருக்கிறது. நான் கூட கேள்விப்படாத மத விஷயங்கள், கதை, புராணங்களில் உபன்யாசங்கள் நடக்கின்றன. ஜனங்களும் கூட்டம் கூட்டமாக இவற்றுக்கு போகிறார்கள். ரொம்பவும் நாகரீகமான வழியில் இருக்கப்பட்டவர்கள், படித்த யுவர்கள், யுவதிகள் கூட இவற்றுக்கு வருகிறார்கள் என்று தெரிகிறது. நடுவாந்திரத்தில் இருந்த நிலையோடு பார்க்கும்போது இதை ஒரு மறுமலர்ச்சி என்று கூட சொல்ல தோன்றுகிறது.
ஆனால் இதிலே முக்கியமாக கவனிக்க வேண்டியது பௌராணிகர்கள் எந்த அளவுக்கு ரசாபாசம் உண்டாக்காமல் கதை சொல்கிறார்கள் என்பதுதான். ஏதோ கொஞ்சம் பாலிடிக்ஸ், ஹாஸ்யம், உபகதைகள் வந்தால் பரவாயில்லைதான். ஆனால் இதுகளே கதையை அதன் தத்துவார்த்தத்தை அடித்து கொண்டு போகிற மாதிரி செய்துவிட்டால் அது ரசாபாசம். பகவான் நினைவை உண்டாக்குவதுதான் ரசம். அதையும் அந்த புராணத்தில் சொல்லியிருக்கிற பிரகாரம் அதை விட்டு ரொம்பவும் வெளியே ஓடிவிடாமல் மனசில் பதிகிற மாதிரி சொல்ல வேண்டும். இதற்கு முக்கியமாக ஸ்வானுபூதி இருக்க வேண்டும். கதை சொல்கிறவருக்கே ஆஸ்திக்யம், ஆச்சாரங்கள், தெய்வ பக்தி, தாம் சொல்கிறதில் மனமார்ந்த நம்பிக்கை எல்லாம் இருக்க வேண்டும். அவரே விஷயத்தில் தோய்ந்தவராக இருந்துவிட்டால் வேண்டாத கதைகள், பாலிடிக்ஸ் போவதற்கு அவருக்கே மனசு வராது. சினிமா நாவலுக்கு பதில் அதே மாதிரி இன்னொரு பொழுதுபோக்கை போல புராண பிரவச்சனமும் ஆகிவிட்டால் அதில் ஒரு பிரயோஜனமும் இல்லை. பட்டணங்களில் உள்ளது போல் சின்ன ஊர்களிலும் கிராமங்களிலும் இவ்வளவு உபன்யாசங்கள், பஜனைகள், ஆஸ்திக சங்கங்களை பார்க்க முடியவில்லை. ரொம்பவும் நாகரீகம் முற்றிய இடத்திலேயே ஆக்ஷனுக்கு சமமாக ரியாக்ஷனும் இருக்கும் என்ற நியூட்டன் லா படி அதற்கு மாற்றாக இம்மாதிரி சத்விஷயங்களும் வளர்ந்து வருகின்றன. எல்லா இடத்திலும் கிராமங்களிலும் கூட இப்படி நடக்க வேண்டும். எந்த இடமானாலும் ஏகாதசி என்று பக்திக்காகவும் தர்மத்துக்காகவும் என்றே புராண படனமும் சிரவணமும் நடக்க வேண்டும்.